நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது ஒரு பட்ஜெட் விலையில் ரெண்டு மாடுகள் வேணும், ஜோடி மாடாக வேணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கு டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னு சொல்லாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பல் மட்டுமே போட்டுதுங்க. இரண்டு பல் தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஒன்பது மாதம் சரியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பண்ணால் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆயிருங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்துல நல்ல ஒரு கறவைத்தன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்தன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க குறை சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நேரத்துக்கு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. விலையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும் போதெல்லாம் வந்து இப்போ நல்லா பெருங்கூட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. சுழியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை வச்சு காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவைன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாடுங்க. செம்பூத்துக்காரியில் இந்த மாடுமே நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. இந்த மாட்டோட பல்லுமே ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாடு ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட டைம் இருக்குதுங்க. இப்போ தாங்க மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் ஒரு டீசெண்டான கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. சுழியும் வந்து பண்ண உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டோட விற்பனை விலையுமே ரூபாய் முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டோட ஜோடி விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதுங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.